வணக்கம். ஸ்ரீ சத்திய தர்மசாலை உணவு காலையில் வந்து ஜிஹெச்சுக்கு முன்னாடி காலையில் தினமும் வந்து 100 பேருக்கு சாப்பாடு கொடுக்குறோம். இன்னைக்கு வந்து 220 நாளில் இன்னைக்கு தான் வந்து நம்ம மகாலட்சுமி சார், வெங்கடேஷ் பாபு சார் மூலியமா வந்து இந்த தர்மசாலை போர்டை வந்து ஓப்பன் பண்ணோம். ஏன் சத்திய தர்மசாலையா பேர் வச்சோம்னா, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளலார் இணங்க அது பயிர் எப்படி வாடிச்சு, அதே மாதிரி மக்களுடைய உணவுல வந்து வாடி நிற்கிறவங்க வந்து தினம் அணையா விளக்காக வந்து சாப்பாடு டெய்லியும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க கடலூர்ல, வடலூர்ல. அதே மாதிரி நம்ம தருமபுரியிலையும் காலையில கொடுக்கலாம். ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட் தான் முக்கியம். பிரேக்கிங் the ஃபாஸ்ட்னு சொல்லுவாங்க. ஏன்னா காலை நைட்டு 10 மணிக்கு சாப்பிட்டானா காலை 8 மணிக்கு சாப்பிடும்போது கூட 10 மணி நேரம் வந்து சாப்பாடு இல்லாமல் இருக்கிறாங்க. அதனால மத்தியான உணவு, நைட் உணவு தவிர்ச்சா கூட காலை உணவு வந்து தவிர்க்க கூடாது. ஏன்னா ஹாஸ்பிட்டல் ஜிஹெச்சுக்கு வரவங்க, நோயாளி கூட இருக்கிறவங்க வந்து சாப்பாடு காலைல இருக்குதான்னு தெரியாது. ஆனா காலையில உணவு வந்து கண்டி அத்தியாவசியமான உணவு. அதை வந்து எங்களுடைய உறுப்பினர்கள் வந்து பாத்தீங்கன்னா கோபி, நம்ம விஜயகுமார், நம்ம நந்தகுமார் வந்து செயலாளர், அது மாதிரி நம்ம சிவகுமார், நம்ம மோகன் சந்திரமோகன், நம்ம ராஜாண்ணா வந்திருக்காரு, நம்மளுடைய சண்முகம் வந்திருக்காங்க. இதுதான் வந்து சந்திரமோகன். இவங்க சேர்ந்த ஒத்துழைப்புனால தொடர்ந்து 220 நாள்ல வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. இனி வரும் காலத்துல வந்து கண்டிப்பா வந்து இன்னும் சேவையா சிறப்பா செய்வோங்க. நிறைய என்ஜிஓ வந்து டெய்லியும் சாப்பாடு கொடுக்குறாங்க. காலை, மதியம், சாயங்காலம் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஏன்னா காலை உணவு வந்து மக்களுக்கு வந்து பயனுள்ளதா இருக்குன்னு சொல்லி நாங்கள் சத்திய தர்மசாலை மூலியமா நாங்க கொடுக்குறோன்னு மக்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி உங்களுடைய பிறந்த நாள், மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு விசேஷ நாட்களுக்கும் வந்து நீங்க உணவு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த போர்டுல அந்த நம்பர் இருக்கு. அந்த நம்பர் தொடர்பு பண்ணீங்கன்னா நாங்க உணவு கொடுக்கறத பத்தி நாங்க தெளிவா நாங்க சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.